இந்த உலகத்திலே நேர்மை இல்லாத ஜனங்களை நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்க முடிகிறது. அது ஒருவேளை நாம இருக்கலாம், அல்லது நம் எதிரே இருக்கிறவர்கள் இருக்க முடியும். யாராக இருந்தாலும் சரி, நம்மிடத்திலே அல்லது மற்றவர்களிடத்திலே நேர்மை என்பது கட்டாயம் இருக்கத்தான் வேண்டும். வேதாகமத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 19வது அதிகாரம், அது ஒரு வாலிபனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பணக்கார வாலிபன். இவனை பற்றி எல்லா சுவிசேஷ புத்தகத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. அவன் இயேசுவிடம் வந்ததாகவும் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றதாகவும் எல்லா சுவிசேஷ புத்தகத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையிலே சில நல்ல காரியங்கள் இருந்தன. அது அவனுக்கு சாதகமாக இருந்தது. அவன் நல்ல ஒழுக்கம் உள்ளவனாகவும் பக்தி உள்ளவனாகவும் திறமையானவனாகவும் தவறாதவனாகவும் அவன் இருந்திருக்கிறான். அவன் இந்த உலகத்திலே நாம் பார்க்கிற அந்த எந்த ஒரு திருச்சபையிலும் அவன் அங்கம் வகிப்பதற்கு அவன் ஒரு தகுதியுள்ளவனாகத்தான் இருந்தான். இருந்தாலும் அவன் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற மறுத்து தன் வழியே துக்கத்தோடு சென்றதாக நாம் பார்க்க முடிகிறது. அவனிடத்தில் என்ன தவறு இருந்தது? ஒரு வார்த்தையில் அதை சொல்ல முடியும் என்று சொன்னால் அவன் நேர்மையற்றவனாக இருந்தான் என்று நாம் சொல்ல முடியும். அவன் சரியான நபரிடம் வந்து சரியான கேள்வியை கேட்டு சரியான பதிலையும் பெற்றான். ஆனால் சரியான முடிவை அவன் எடுக்கவில்லை. ஏன் என்று நாம் அதை குறித்து கொஞ்சம் யோசித்து பார்க்கிற பொழுது, அவன் தேவனிடத்திலும் தன்னிடத்திலும் நேர்மை இல்லாதவனாக அவன் இருந்திருக்க முடியும் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, நீங்களும் நானும் தான் இந்த வாலிபன். எந்த சூழ்நிலையிலாவது நாம் இந்த வாழ்க்கை உள்ளவர்களாக வாழ்ந்து வந்தால் நாம் தான் இந்த வாலிபன். அருமையானவர்களே, காலங்கள் கடந்து போகலாம், ஆனால் நாம் அல்ல தட்ட முடியாது. நம்முடைய வாழ்க்கை நம்மை ஏமாற்றுவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது.
இங்கே அதுதான் நடக்கிறது. ஏதோ ஒரு இடத்திலே நாம் நேர்மை இல்லாதவர்களாக இருக்கிறோம். அது நம்மையே ஏமாற்றுகிற ஒரு நிலைக்கு தள்ளிவிடுகிறது. சரியான இடத்தே நாம் இருந்தாலும், சரியான நபர்களோடு தொடர்பு வைத்திருந்தாலும், அவர்களோடு பழக்க வழக்கங்கள் வைத்திருந்தாலும், அவர்களிடத்தில் ஆலோசனை கேட்டாலும், நாம் அல்லது நம்முடைய நண்பர்கள், எதிரே இருக்கிறவர்கள் தவறான முடிவை வாழ்க்கையிலே அனுபவிக்கிறதை பார்க்க முடிகிறது. இது ஏமாற்றம் தருகிறது. நாம் நேர்மை உள்ளவர்களாக இருந்து வாழ்க்கையின் எல்லை எங்கும் எல்லாரோடும் பிதாவோடும் தேவனோடும் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க தேவன் இந்த நாளிலே நமக்கு நினைவுபடுத்துகிறார். உதவி செய்வாராக.